எந்த hospital?
Hospital Stanley தான் வந்திருக்கோம்.
எந்த hospital?
கவர்மெண்ட் Hospital தான்.
வந்து எல்லாமே எடுத்தாச்சு, டாக்டரும் பார்த்தாச்சு.
என்ன சொன்னாங்கன்னா எலும்புல கிராக் எது. ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples. நீங்கள் என்ன விளாக் அப்படின்னு பார்த்துட்டு தமிழ்னு பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கை வந்து ப்ராப்ளம் நல்லா போய் ஸ்கேன் எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலாக என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. டாம்க்கு வந்து 10 டேஸ் மேலே ஆகியுமே அந்த பெயின் க்யூர் ஆகலை, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் ஏரியாவில் இருக்க கவர்மெண்ட் ஸ்டான்லி Hospital தான் போக போகிறோம். அங்கே தான் எப்பயுமே எங்களுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே அங்கே தான் பார்ப்போம். அப்போ தான் சீக்கிரமாக சரியாகும். அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க வீடியோவில் போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஒரு வழியாக வந்து மெட்ரோ வந்து ஸ்டாப் இறங்கி வந்து என்ன வந்து ஆட்டோவில் போயிடலாமா?
ஆ ஆட்டோ வேணா நடந்து இல்லவா?
ஆ ஏய், அது வந்து போனால் வந்து ரொம்ப வந்து வந்து போகணும், ஆட்டோவில் போயிடலாம்.
சரி,
ஓகே, இறங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆட்டோ ஏறிட்டு Hospital கிளம்ப வேண்டியதுதான். அங்கே போயிட்டு என்ன நிலைமைன்னு தெரில. அங்கே போய் ஸ்கேன் எடுத்தால் மட்டும் தான் தெரியும் என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு. என்னை பொறுத்தவரைக்கும் ப்ராப்ளம் வந்து இருக்காது, பார்ப்போம், போய் செக் பண்ண தான் தெரியும். என்ன சொல்கிறேன், ஆட்டோவும் ஏறியாச்சு, போய் பார்ப்போம். என்ன தெரியும், க்ளீனாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கு உட்காந்துருப்போம்.
என்ன சொல்கிறாங்களோ தெரியல.
அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, பார்த்துக்கலாம். வந்தாச்சு. எந்த Hospital?
Hospital Stanley தான் வந்திருக்கோம்.
எந்த Hospital?
கவர்மெண்ட் Hospital தான்.
இன்னும் கவர்மெண்ட் பெஸ்ட்டு தாங்க என்னை பொறுத்த வரையும். அது மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி.
ஆக்சுவலாக மற்ற ஊரில் எப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு தெரியல, பட் சென்னையில் கவர்மெண்ட் Hospital செம்மையாக பார்ப்பாங்க. இத்தனைக்கும் ஏழை இத்தனைக்கும் எப்படி சொல்கிறது, கஷ்டப்படுறவங்கள விட பணக்காரங்க தான் அதிகமாக இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. ஏன்னா ஃப்ரீயாகவே அவ்வளோ நல்லா பார்ப்பாங்க.
ஜெரி எனக்காக போயிட்டு லைனில் நிற்கிறா. ஏன்னா ஜென்ஸு வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு மாதிரி இருந்தாங்க. இப்போ அவள் போய் லைனில் நின்றுட்டு இருக்கா. ஸோ அவளுக்கே வந்து உடம்பு சரியில்லை தான். ஸோ அவள் போய் நின்றுட்டு நான் ஏன்னா நான் ரொம்ப நிற்க முடியாது. தான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஜென்ஸ் லைன் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. இப்போது லேடிஸ் லைன் ரொம்ப கூட்டமாக வருது, ஜென்ஸ் லைன் இப்போ ரொம்ப கம்மியாக தெரிஞ்சுதான் நானே பேசாமல் போய் நின்றுக்கலாம் போல. அந்த லைனில் போயிட்டு கிட்ட வரையும் போய் ஒரு 3 பேர் தான் ஓபி போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம போய் Hospital சொல்லுவாங்க. கட்டெலாம் நமக்கு வேணவே வேணாம், நான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சரி ஜெரி வரட்டும், ஜெரி வந்ததுக்கப்புறம் வந்து ஓபி வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம டாக்டர் பார்க்க போகலாம். ஓகேங்களா?
உள்ளே போய் டாக்டரை பார்த்து எக்ஸ்ரேக்கு எழுதி கொடுத்து எக்ஸ்ரேக்கும் சீட்டு கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
லைனில் நின்று பார்க்கணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தால். இருந்தாலும் இங்கே இருக்கவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
நிறைய
எங்கள் வீடியோஸ் பார்க்குறவங்களாம். எக்ஸ்ரேக்கே அவ்வளோ லைன் இருந்தது பில் பே பண்ணுறதுக்கு 50 ருபீஸ் தான். அதுக்கு வந்து ஒருத்தவங்க எங்களை வீடியோ பார்க்குறவங்களே வாங்கிட்டு போயிட்டு, அதாவது இங்கே ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க அடிக்கடிக்கு இங்கே வரும்போது எல்லாமே அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் நாங்கள் ப்ரைவேட் அதிகமாக போக மாட்டோம். உடம்பு சரியில்லை நார்மல்னால் கிளினிக் பக்கத்தில் இருக்கிறதே போய்டுவோம். இந்த மாதிரி பெரிய விஷயம்னாலே நாங்கள் ஸ்டான்லி இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் வருவோம். ஏன்னா எதுனாலுமே டக்குன்னு பார்த்து க்யூர் பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ரே எடுத்துகிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ டாக்டர்கிட்ட போயிட்டு செக்கப் பண்ணி பரவாயில்ல நார்மலாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுவும் இருக்காது. ஏன்னா ரொம்ப பெயின்லாம் இல்லை. ஏன்னா உள்ளே என்ன ஃப்ராக்சர் சம்திங் என்னன்னா என்னால் கண்டிப்பாக கை தூக்கிருக்கவே முடியாது. ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு ஒரு 1 வீக் இருக்குமா,
1 வீக் மேலே இருக்கும்.
1 வீக் மேலே இருக்கும். ஆனால் டாக்டர்கிட்ட ஒன்று தான் சொல்லியிருந்தேனே.
நீ மாற்றி மாற்றி சொல்லியிருக்கிறல.
சரி பரவாயில்ல, அது பிரச்சனை. 1 வீக் இருக்கும். இப்போதைக்கு பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்கேன். நம்ம செக்அப் பண்ண தான் தெரியும். எக்ஸ்ரே திரும்பி எக்ஸ்ரே தான் ஸ்கேன், அது எக்ஸ்ரே.
எக்ஸ்ரே
ஏன்னா நான் எங்கேயோ கொடுக்கும்போது நான் போய் ஸ்கேனு ஸ்கேனுன்னு, ஏன்னா எனக்கு ஸ்கேனு எக்ஸ்ரேனா மோஸ்ட்லி தெரியாது. ஸோ
எலும்புக்கு பார்க்குற அந்த எக்ஸ்ரே தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. இப்போ வந்து எக்ஸ்ரே தான் பார்க்க சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டக்கப்புறம் தான் தெரியும் கையில் என்ன பிரச்சனை இருக்கா இல்லையான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த வலி போகிறதுக்கு எதுனா பண்ணால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
எனக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்காது. கை வலினா எப்படின்னா நார்மலாக ஏன்னா ஒரு வெயிட் தூக்குனா அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பார்ப்போம், நம்ம ஸ்கேன் எடுத்து டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டு
நாங்கள் ஃபுல்லாக முடிச்சிட்டக்கப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்கிறோம்.
இங்க பாருங்க, ஜெரி வந்துட்டு ஏதோ பிக்னிக் வந்த மாரி கையில் ஒரு மாங்காய், மாம்பழமா மாங்காவாது மாம்பழமா ரெண்டுமே சேர்ந்தா மாரி தண்ணி பாட்டில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் உட்காந்து என்ன பண்ணுறாங்க பாருங்க வேலையை.
ரெண்டுமே உடம்பு முடியல.
இது எல்லாமே எடுத்தாச்சு, டாக்டரும் பார்த்தாச்சு. டாக்டர் பார்த்துட்டு வந்துட்டு என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நான்லாம் கொஞ்சம் போகும்போது என் மனசு தேத்திக்கிட்டு எதுவும் இருக்காது அப்படின்ட்டு.
எங்கள் பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டாங்க. டாக்டர் பார்க்கும்போது மட்டும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தாச்சு. என்ன சொன்னாங்கன்னா எலும்பில் கிராக் எதுவுமே இல்லை, பட் சதையில் வந்து எதுனா பெயின் ஆயிருக்கும், ஜவ்வு எதுனா ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக பெயின் கில்லர் டேப்லெட்டும் பெல்ட் ஒன்று கையில் மாட்டுற மாதிரி ஒரு 3 மந்த்ஸ் போட சொல்லியிருக்காங்க. அது 3 மந்த்ஸ் அது போடாமல் விட்டால் லைஃப் லாங் அந்த பெயின்,
லைஃப் லாங் அந்த பெயின் அப்படியே இருந்துருன்னு சொல்லிட்டோன்னே எனக்கு அப்படியே அபுக்கன் ஆயிடுச்சு. So at least ஒரு ஒன் மந்த்தாச்சும் கண்டிப்பாக நான் அந்த பெல்ட்டு நான் தொடர்ந்து போட்டே ஆகணும் அப்படி பார்க்குறாங்க மேடம்.
life long
3 மந்த்லாம் வந்துட்டு தொடர்ந்து என்னால் போட்டுட்டு இருக்க முடியாது.
நைட் டைம் மட்டும் கழட்டி வச்சுமா, மீதி டைம் எல்லாமே போட்டிருக்குமா, அப்போ தானே க்யூர் ஆகும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் ஃபோன் கூட பிடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு பிடிச்சேன். என்னாலே பிடிக்க முடியாது.
உங்கள் ஃபோன் என்னால் பிடிக்க முடியல, அப்படியே கையெல்லாம் வலிக்குதுங்க, அப்படி இருக்குங்க எனக்கு. இல்லைன்னா ஃபோனு அந்த வெயிட் இருக்கும் அப்படி இருக்குது எனக்கு. பரவாயில்ல, ஸ்கேனில் வந்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
கிராக்கு நம்மளுக்கு போனில் எந்த பிரச்சனையும் இல்லை, சதையில் மசில்ஸ்
ஜெரி வந்து இந்த கை இதில் தெரிந்து பார்த்தீங்களா, இதை பார்த்தோன்னே ஸ்கேன் வெளியே நின்று அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க டிவியில்.
இப்படி வச்சிருந்தாங்களா, ஐயோ கையே இப்படிதான் இருக்கு போலன்னு பயந்துட்டேன் ஸ்கேனில்.
இல்லை அவங்க வந்து எங்க சொன்னாங்க இப்படி வைக்கணும், அப்படி வச்சாதான் வந்து எலும்புலாம் கரெக்டாக தெரியும் அப்படின்ட்டு வைக்க சொன்னாங்க.
அப்புறம் பார்த்தா இவங்க வைக்க சொன்னாங்க.
தான் நான் அதை வச்சேனே.
நான் இல்லை, எனக்கே பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு எந்த கிராக்கும் இல்லை.
சரி, எல்லாம் டாக்டர் சொல்லிட்டாங்க.
ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. ஸோ நான் ஸ்டார்டிங்கே தெரியும் எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு. எனக்கு உள்ளே தான் ஏதோ கண்டிப்பாக ப்ராப்ளம் நரம்போ இல்லை வேறு என்ன இருக்கும்னா அதே மாதிரி சொன்னாங்க. உள்ள ஜெவ்வு தான் வந்துட்டு ஏதோ ஒன்று இருக்கும், வீங்கிருக்குமா என்ன சொன்னாங்க?
அது உள்ளே வந்து பெயின் இருக்கும், சதையில் பெயின் இருக்கும், அதை வந்து பெல்ட் போட்டால் தான் க்யூர் பண்ண முடியும் அப்படின்னாங்க.
ஸோ அதெல்லாம் இன்னும் ப்ராப்ளம். கொஞ்ச நாளைக்கு வந்து கொஞ்சம் ஒரு 1 மந்த்து பெல்ட்டை போட்டு கை சரி பண்ணிடலான்னு இருக்கிறேன். ஸ்கேன் பார்த்த வரையும் எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. ஸோ வந்தாச்சு.
இந்த மாதிரி மாறி மாறி எங்களை போட்டு அடிச்சுன்னு கிடக்கு. இதுக்கு நடுவில் எப்படி நாங்கள் வீடியோ கொடுக்க போகிறோம்னு தெரியல.
என்னன்னே தெரில, ஒரு 2 மந்த்தாகவே வந்து எனக்கும் வீடியோ பண்ணுற மைண்ட் செட்டே போகல.
ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்குது, டல்லாக இருக்குது. எங்கன்னா கிளம்பி போயிடலானாலும் கிளம்பி போகிற டைம் சூழ்நிலை இப்போ இல்லை. நாங்கள் இருக்கவே மாட்டோம். இப்போ இங்கே இருக்கிறதே கட்டாயப்படுத்தி இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏன்னா சென்னையிலன்னு பார்த்தா மிஞ்சி போனால் ஒரு 5 டேஸ் இல்லை 10 டேஸ் தான் இருப்போம். மித்த டைமில் எங்கன்னா ஷூட்டுக்கு போயிட்டே இருப்போம். ஆனால் இந்த வாட்டி தான் வந்துட்டு அப்படியே இருக்கும். இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு கிளம்பில தான் பிளானில் இருக்கேன். ஏன்னா போய் ஷூட் முடிச்சுட்டு
என் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நான் டல்லாக இருக்கேன்ட்டு.
சரி விடு பார்த்துக்கலாம்.
ஆறு
ஓகே, அதான் போன வரைக்கும் சொல்லிருப்பேன், 2 பேருக்கு உடம்பு இல்லைனால வீடியோ தொடர்ந்து போட முடியல அப்படின்ட்டு.
கை வலி.
இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாம் நார்மலாக ஆகிட்டு கண்டிப்பாக தொடர்ந்து நாங்கள் வீடியோ அடிப்போம். அதுக்காக நானும் வெயிட் பண்ணுறேன், ஜெரியும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கொடுத்துருந்து நேற்று ஒரு வீடியோ போட்டோமா, அதெல்லாம் எப்பயோ வீடியோ, அதை எங்கள் எடிட் பண்ண கூட எங்களுக்கு டைம் இல்லாமல் எங்களுக்கு சுச்சுவேஷன் அப்படி ஆகிப்போச்சு.
ஆ அவ்வளோதான். இப்போ போயிட்டு மெடிக்கலில் போயிட்டு அந்த பெல்ட்டு வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது மணி 12ங்க. பசிச்சுதுன்னு சொல்லிட்டு இங்கே சாத்துக்குடி ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு குடித்தோம். குடிச்சிட்டக்கப்புறம் மெட்ரோ ஏறத்துக்கு வரும்போது இந்த கோயில் போகணுன்னு டாம் சொன்னாங்க. ஏன்னா இந்த கோயில் எங்களுக்கு அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. லவ் பண்ணும்போது ஒரு வாட்டி வந்தோம். செவ்வாய்க்கிழமைன்றனால செம கூட்டம் இருந்தது. நானும் சாமி கும்பிட்டு சாமி பிரசாதம்லாம் வாங்கிட்டு வளையல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டேன்.
வந்து எல்லாம் வாங்கியாச்சு. நல்ல வேளை ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எனக்கு இந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்ன உடனே கொஞ்சம் நார்மல் ஆகிட்டேன். ஏன்னா ஒன்றும் உள்ளே அந்த சதை தான் கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு அதை கொஞ்சம் அந்த பேண்டேஜ் எழுதி கொடுத்துருந்தாங்க. அதுவே கிடைக்கல, எந்த இதுலேயும் கிடைக்கவே இல்லை.
இது வந்து பெயின்காக பெல்ட் எழுதி கொடுத்தாங்க. கிடைக்கல தான், அப்புறம் கிடச்சிருச்சு, ஒரு கடையில் இருந்தது. இதுதானான்னு தெரியாமலே கஷ்டம் தெரியாமல் வாங்கிட்டு வந்தோம்.
ஒருத்தங்க ஃபஸ்ட் எடுத்து வந்து காமிச்சாங்க, வேற மாரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்த உடனே இந்த பேண்டேஜ் தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது கரெக்டாக அந்த விரலில் வந்து அட்டாச் ஆகணும்.
ஆக்சுவலாக இங்கே ஒரு ராட் கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த பெயின்காக.
இந்த கம்பி மாரியா
3 months போடணும், போடலன்னா உனக்கு வலி லைஃப் லாங் இருக்கும்.
இல்லை போடுவேன். நான் நைட் டைமில் மட்டும் கட்டி வைக்க சொல்கிறாங்க, மித்த டைம்லாம் போட்டு
ஆக்சுவலாக அது போட்டுட்டு பைக் ஓட்ட முடியல, என்ன பண்ண போகிற தெரியலையே.
அதான் யோசனையாக இருக்குது. போட்டால் பைக் கரெக்டாக இந்த விரல் மட்டும் அசைய மாட்டேங்குதுங்க. எனக்கு இப்போ பெயின் வந்துட்டு நான் ஃபோன் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கையில் தான் எனக்கு பெயின் இருக்குது. ஆனாலும் நான் ஃபோன் கையில் டைட்டாக பிடிச்சின்னு தான் இருக்கிறேன். வெயிட் ரொம்ப இப்போ ஒரு பெரிய பெரிய வெயிட் தூக்குனா மட்டும்தான் எனக்கு கை ரொம்ப கொஞ்சம் வலிக்குது. மித்த டைமில் நார்மலாலாம் வந்துட்டு தூக்குனா பெயின் இருக்க மாட்டேங்குது. நைட் டைமில் தூங்கும்போது கொஞ்சம் ரொம்ப அந்த வலி இருக்குது. ஆனால் நைட் டைமில் கைட்டுன்றாங்களே
சாப்பிட்ற கை வேற இத்தனைக்கும் அப்பப்போ கழட்டி கழட்டி போடுற மாதிரி சாப்பிட்ணும். இல்லைன்னா நான் தான் ஊட்டி விடணும்.
அதுக்கு என் கூட இருக்கணும் நீ.
இல்லை பரவாயில்ல, விளாக்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை எந்த பெரிய ப்ராப்ளம்லாம் எதுவும் ஆகலை. நான் பயந்தேன், நான் சில கொஞ்சம் பயந்தேன், ஆனால் வெளியே ரொம்ப தான் காமிச்சிக்கவே இல்லை.
ஆக்சுவலாக இதையுமே கேர்லெஸ்ஸாக நாங்கள் விட்டுருந்தோம்னா கொஞ்சம் பெரிய விஷயமா தான் ஆயிருக்கும்.
ஏன்னா டாக்டர் சொன்னார், நீங்கள் அதுவே நீங்கள் வந்து இந்த பெயின் அப்படியே நீங்கள் போடாம விட்டீங்கன்னா லைஃப் லாங் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு.
ஆக்சுவலாக டாம்க்கு அந்த கையில் நிறைய அடிபட்டிருக்கு. இதே மாதிரி அது எப்படின்னே தெரியாது, இப்படின்னு வாங்க இவ்வளோ பெருசாக வீங்கிரும்.
இல்லை ஏற்கனவே அந்த கை வந்து எனக்கு லைட்டாக கொஞ்சம் இதுவாக தான் கை தான்.
டாம் உடம்பே எப்படின்னா இப்படின்னாலே அவங்களுக்கு டக்கு டக்குன்னு அடிபட்டுரும், டக்கு டக்குன்னு ரத்தம் வந்துடும், டக்கு டக்குன்னு வீங்கிரும். நான்லாம் எனக்குலாம் எவ்வளோ அடி விழுந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, அப்படியே இரும்பு கல்லாட்டம் இருக்கும். இவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்கு உடம்பு.
சரி பரவாயில்ல விடு. அது வந்து சில சில உடம்புலாம் அப்படிதான் இருக்குன்னு இல்லையா, அந்த மாரி உடம்பா இருக்கும்.
சென்சிட்டிவ் ரொம்ப.
பரவாயில்ல. நான் என்னன்றேன்னா எல்லாம் சேஃபாக பைக் ஓட்டுங்க. ஏன்னா நான் தான் வந்துட்டு சேஃபாக தான் போனோம், ஸ்லோவாக தான் போனேன்.
ஆக்சுவலாக நாங்கள் சேஃபாக தான் போனோம்.
ஆனால் ஆப்போசிட்டில் வந்து எச்சவொன்னே அது நம்ம தப்பு இல்லை.
அந்த வீடியோவில் நான் சொல்லவே இல்லை, நானும் பின்னாடி உட்காந்துருந்தேன்ட்டு.
ஜெரியும் பெண் தான் இருந்தாங்க.
நானும் பின்னாடி தான் உட்காந்துருந்தேன். நான் ஒன் சைடாக உட்காந்தனால ஜம்ப் பண்ணிட்டேன், டக்குன்னு ஜம்ப் பண்ணி நின்றுட்டேன். டாம் அப்படியே வண்டியை போட்டு கீழே போட்டாங்க. அந்த
ஸ்பீடு அவன் நானாச்சும் நின்றுட்டேன், பைக் ஆன் the ஸ்பாட்டில் நின்றுட்டேன். அவன் நிற்கவே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக அந்த விட்டவொடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே விட்டுட்டான் வண்டியை.
சின்ன பையன், 10th கூட இல்லை, 9th தான் இருப்பான். ஆனால் பார்க்க ஹைட்டு வெயிட்டாக இருக்கா, ஸ்கூல் ட்ரெஸ்லாம் போட்டிருக்கான். தப்பு இந்த மாதிரி ஓட்டிட்டு வர்றது.
சரி பரவாயில்ல, இனிமே வந்துட்டு நீங்களும் சரி இல்லை ஆப்போசிட்டில் வரவங்களும் சரி கொஞ்சம் சேஃபாகவே வண்டி ஓட்டுங்க. அதுதான் நமக்கு சேஃபு. ஏன்னா நம்ம ஸ்பீடாக ஓட்டும் போயிட்டு நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஆப்போசிட்லையும் ப்ராப்ளம் நிறைய நடக்கும். ஸோ எல்லாமே சேஃபாக இருங்க. அப்புறம் சின்ன ரிக்வெஸ்ட்டு, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் வந்துட்டு நம்ம வீடியோஸ் பார்க்கறதுனால நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க வந்துட்டு.
ஆமாம், எங்களுக்கு வந்து உண்மையிலே சொல்லட்டுமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து நின்று லைனில் நின்று தான் போய் பார்க்கணும் எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் டேப்லெட் லைன் வந்து அவ்வளோ பெருசாக இருந்தது. எங்களுக்காக அங்கே ஒருத்தவங்க ஸ்டாஃப் மீன்ஸ் அங்கே மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா ஆளுங்களை, அந்த அவங்க ஒரு லேடி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு டேப்லெட் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் எக்ஸ்ரே பில் வந்து கட்டணும், அதுக்குமே க்யூ நிறையா இருந்தது. அது
அதுவும் நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க. நிறைய விஷயம் ஹெல்ப் பண்ணாங்க.
கூடயே வந்து இப்போன்ட்டு இல்லை, எப்போ நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே எங்களுக்கு எதுனா ஒரு ஹெல்ப் கிடச்சிட்டே இருக்கும்.
சரி, அதில் என்ன ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்னா உங்களுக்கு, ஸோ எங்கள் வீடியோஸ் பார்க்கறதுனால நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் என்னன்றா, அதேமாரி வயசானவங்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க.
அதே மாதிரி வயசான
நான் நிறைய பேர் பார்த்தேன் அந்த இடத்துல. ஸோ அவங்களால முடியலன்னா கூட எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாரி தயவுசெய்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண,
எங்களை ஹெல்ப் பண்ணவங்க வீடியோஸ் கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வயசான
பார்த்தா நீங்கள் சரிங்க சரிங்களா?
ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வயசானவங்க கஷ்டப்படும் போது எங்களால் எதுவுமே பேச முடியாது. போயிட்டு அவங்க வீட்டாளுங்க தான் போய் பேசணும். எனக்குமே கஷ்டமா இருந்தது. என்ன பண்றது, காசு இல்லாத குறைக்கு தான் எல்லாரும் அங்கே வராங்க.
எல்லாருமே இல்லை, நிறைய பேர். ஏன்னா நாங்கள் எக்ஸ்ரே எடுக்கும்போது ரிச்சாக இருந்தால் தான் உள்ளே வந்தாங்க.
ஆமா, ரிச்சா இருக்காங்க. அவங்க வந்து இன்னர் பேஷண்ட்டுனால டக்குன்னு வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அவ்வளோ கோல்டு போட்டிருக்காங்க, எல்லாமே போட்டிருக்காங்க. இருந்தாலும் எதுக்கு இங்கேயே நல்லா ட்ரீட்மெண்ட் கிடைக்குதுன்ட்டு இங்கே வந்து பார்க்குறாங்க. சென்னையில் மோஸ்ட் ஆஃப் வேறு ஊர்ல இருந்து வந்துலாம் இங்கே அட்மிட் ஆகி வேறு ஸ்டேட்ல இருந்துலாம் வருவாங்க, ஆந்திரால இருந்துலாம் வருவாங்க நிறைய பேர்.
பரவாயில்ல. ஏன்னா இந்த இது எதுனா ஒன்றும் தப்புன்னு நம்ம அங்கே தான் போக முடியும். அதான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ரிச்சாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அங்கே தான் நம்ம போகிறோம். ஸோ நாங்கள் நல்லா தான் நம்மளை பார்த்துக்கிறாங்க. அதேமாரி நம்மளும் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். சேஃபாகவும் எல்லாருமே இருங்க, சரிங்களா?
ஓகே.
ரிக்வெஸ்ட்டு. என்ன நல்ல வேலை எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் எதுவுமே இல்லவே இல்லை. இனிமேல் கொஞ்சம் அப்படியே சுறுசுறுப்பாகி நாங்கள் வீடியோஸ் பண்ணுறோம்.
வீடியோஸ் போட ட்ரை
அது கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்.
ஓகே.
முடிச்சிடலாம் விளாக.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை தாங்கன்னு தட்டுங்க.
பாய்.